ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு காம்போவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் அட்டிகை கொடுத்துருக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு மல்டி ஒர்க்குன்னு கொடுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாங்காய் நல்ல ஒரு எட்ஜஸோடு உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. பட்டை செயினில் டைப் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் செயின் அட்டாச்சு. நல்ல இந்த மிடில் மட்டும் அழகாக அந்த மாங்காய் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. பெண்டன்ட்டும் ஒரு க்யூட் பெண்டன்ட் சொல்லலாம். மீடியம் சைஸ் உங்களுக்கு க்யூட் பெண்டன்ட் சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கவே. பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம காம்போவோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இதுதான். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு டாலர் செயின் கொடுத்துருக்கோம். மாங்காய் பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் மேலே அணில் இருக்கா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். மேங்கோ ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு. Back side fully closed. Chain வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் செயின்ங்க. ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் இந்த டாலர் செயினும் இந்த நெக்லஸும் போட்டாலே போதுங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரூபி காம்பினேஷனில் செயின் நல்ல ஒரு gold look, real gold look. 26 inches வந்துடும். ஐம்பொன் செயின்ங்க, கேரண்டி ஐம்பொன் செயின். நான் உங்களுக்கு எல்லாமே ஒன்றா ப்ளேஸ் பண்ணி காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு மல்டி கலரில் உங்களுக்கு இயரிங்குமே வந்துடுங்க. சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரூபியில் உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேட்சிங்காக இந்த காம்போவில் உங்களுக்கு இந்த மல்டி கலர் ஒர்க்கோட இந்த ரூபியில் வந்துடும் உங்களுக்கு இயரிங்கு. நீங்கள் போடும்போது நெக்லஸ், இந்த டாலர் செயின், இந்த இயரிங்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ஸோட உங்களுக்கு ரிங்கும். இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தாங்க வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு மாங்காய் ஐம்பொன் அட்டிகை, கல் அட்டிகை, மல்டி கலர் ஒர்க்கில் உங்களுக்கு பேட்டர்ன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐம்பொன் கல் அட்டிகை உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக டாலர் செயின், 26 இன்ச்சஸில் டாலர் செயின் உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து இயரிங் செட் உங்களுக்கு ரூபியும் எம்ராய்டும் சேர்ந்த மாதிரி இந்த ரிங்கு உங்களுக்கு ஃப்ரீயாக தாங்க வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1799 மட்டும்தாங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பொன் கல்லட்டிகை நல்லா மாங்காய் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக தாங்க இருக்கும். 1799 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம செகண்ட் காம்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வங்கி பேட்டர்னில் நம்ம அட்டிகை கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ஒயிட் ரூபி காம்பினேஷனில் நல்ல ஒரு பிளெயின் டிசைன்ஸில் பேட்டர்ன் இருக்கும். நம்ம காம்போவோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இதுதான். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சங்கு வித் டாலர் செயின் நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நாமம் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன். சங்கு டாலர் செயின் ரொம்பவே அழகாக இருக்கும். பேக் சைடு எல்லாமே க்ளோஸ்டு டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. செயின் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐம்பொன் செயின் தாங்க உங்களுக்கு. நல்ல ஒரு எஸ் மாடல் செயின், நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோடு இருக்கிறது. ஐம்பொன்னில் கேரண்டி செயின் நம்ம மூவ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி தாங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம காம்போவோட செகண்ட் பீஸ் உங்களுக்கு இதுதான் வரும். உங்களுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே ப்ளேஸ் பண்ணிடுறேன். அதுக்கு மேட்சிங்காக பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்படியே நட்சத்திர பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ். நம்ம செகண்ட் காம்போவோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு நியூ மாடலில் உங்களுக்கு ஐம்பொன் கல்லடிகைங்க. இந்த கல்லடிகையில் உங்களுக்கு 10 இயர்ஸ் நீங்கள் வச்சு வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஐம்பொன் கலர் செக் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் ஐம்பொன், ஒரிஜினல் ஸ்டோன்ஸுங்க. இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸில் டாலர் செயின் ஐம்பொனில் கேரண்டியில் வந்துடும். டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இந்த கம்பல் மட்டுமே நீங்கள் வாங்கினா 500 இல்லாமல் வாங்க முடியாது. எல்லாமே ஐம்பொன் கல் கம்பல் மேட்சிங்காக உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ஸில் ரிங்குமே வந்துடும். இது எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்கிதுங்க. சேம் இதுவுமே உங்களுக்கு 1799 மட்டும்தான். நீங்கள் வந்து இது தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த அட்டிகையே வந்து பார்த்திங்கன்னா 1500 இல்லாமல் புக் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு காம்போவில் 1799 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 லைன்ஸ் அட்டிகைங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பரான ஒரு ஐம்பொன் கல் அட்டிகைங்க. நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது உங்களுக்கு பேட்டர்ன் பார்க்குறதுக்கு. 3 லைன்ஸ் அட்டிகை. பேக் சைடு உங்களுக்கு நல்ல ஒரு செயின் அட்டாச்சாக உங்களுக்கு வந்துடும். பேட்டர்ன் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. செயின் வந்து இது பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் ஐம்பொன் டாலர் செயின் கொடுத்துருக்கோங்க. இது ரெண்டுமே ஒயிட் வித் ரூபி தான் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த எட்ஜஸ்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பியோர் ஐம்பொன் டாலர் செயின். ஹேங்கிங்கில் ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி செயின், நல்ல ஒரு தெருப்பான செயின் சொல்லலாங்க. நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் செயின் கலெக்ஷன்ஸ். 30 இன்ச்சஸ் 10 பிடி செயின் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம்.
இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நான் எல்லாமே உங்களுக்கு கையில் ப்ளேஸ் பண்ணிடுறேங்க. மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸுமே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அப்படியே ஒயிட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு பாருங்கள், அந்த மேலே இருக்க ஸ்டட்டே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட இந்த 3 லைன்ஸ் அட்டிகை இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கிதுங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச 3 லைன்ஸ் அட்டிகை ஒயிட் ரூபியில் தாங்க எல்லாமே பண்ணியிருக்கோம். டாலர் செயின் நல்ல ஒரு big size Gajalakshmi dollar chain 30 இன்ச்சஸில். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே பார்த்திங்கன்னா ஒரு 2 சவரம் பேட்டர்னில் ரிச் லுக்கோடு இருக்குது. 2200 மட்டும்தாங்க இந்த காம்போ. உங்களுக்கு இதில் வந்து ரிங் வந்து கோல்ட் ஃபினிஷிங்ஸில் ஃப்ரீயாக வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 3 லைன்ஸ் அட்டிகை மட்டுமே 2000 ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இது மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 லைன் செயின், முகப்பு செயின் 3 லைன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ் மாடல் செயின் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங்காக நம்ம ஸ்டட்டுமே கொடுத்துட்றோம் ஒயிட் ரூபிலேயே. சுத்தமான ஐம்பொன் கல்கம்பல் ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கோம். 1499 மட்டும்தாங்க இந்த காம்போ. பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. 1499 ரூபாய். இந்த சிங்கிள் செயினே நம்ம கேரண்டியில் 500 மூவ் பண்ணுவோம். இவ்வளோ பெரிய ஐம்பொன் முகப்போடு இந்த ஸ்டட்டோடு உங்களுக்கு 1499 கிடைக்கிது. நல்ல ஒரு காம்போங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான ஒரு டாலர் செயின்ங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். டபுள் அன்னம் டாலர் செயின் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் ஹேங்கில் ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வரா மாதிரி செயின் நல்ல ஒரு தெருப்பான செயினில் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு செயின் லுக்கு 26 இன்ச்சஸ் அரௌண்டு உங்களுக்கு வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸே வந்துடும். ஸ்டட் டைப்பில் உங்களுக்கு இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. ஓவல் ஷேப்பில் ஸ்டட் டைப்பில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு கோபுரம் மாடல், கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன், ஸ்க்ரூ பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐம்பொன் டாலர் செயின்ங்க வித் கம்பலோடு உங்களுக்கு வரும். 1050 மட்டும்தான். 1050 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு காம்போ. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சுத்தமான ஐம்பொன் கல் டாலர் செயின், ஐம்பொன் செயின், கேரண்டி செயின், ஸ்டட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். 1050 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பியோர் ஒயிட்லேயும் நம்ம ஒரு காம்போ பார்த்துடலாங்க. ஃபுல் ஒயிட் நிறைய பேருக்கு நைட் ஃபங்க்ஷன்ஸ் வேர் பண்ணுறதுக்கு ஃபுல் ஒயிட் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல எடுப்பாக இருக்குங்க உங்களுக்கு ஒயிட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் கல்லட்டிகை. நீங்கள் கண்டிப்பாக 10 இயர்ஸ்க்கு மேலே கூட வச்சு வேர் பண்ணலாம். இந்த கலர்ஸ் எதுவுமே மாறாது. இந்த பெண்டன் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கில் ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல இந்த ஐம்பொன் கலருக்கும் இந்த ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு அரும்பு பேட்டர்ன், டபுள் சைடு அரும்பு கொடுத்தா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸில் நான் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பேக் சைட்லாம் பாருங்கள், நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பு. இதுக்கு மேட்ச் இந்த அட்டிகையும் கம்பல் மட்டும். ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணுறோம் நம்ம, ஒரு அட்டிகை ஒரு கம்பல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கம்பல் ரொம்ப ஒரு க்யூட்டான கம்பல் சொல்லாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன் கல்கம்பல் பாருங்கள். நல்ல ஒரு வைரத்தோடு மாதிரி லுக்கோடு இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஹேங்கிங்கில் கோல்டன் பால்ஸ் நல்லா இருக்குங்க. நியூ பேட்டர்ன், ஆஃபர் ப்ரைஸ். மேலே கீழே ஸ்க்ரூ பேக் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம ஒரு கல் அட்டிகையும் இந்த மாதிரி ஒரு கம்பல் போட்டாலே போதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1499 கிடைக்கிது. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஃபுல் வியூ கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல ஒரு சுத்தமான ஐம்பொன் கல்லட்டிகைங்க. டபுள் லைனில் பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பியோர் ஐம்பொன். அந்த அட்டிகை மட்டுமே நம்ம 1500க்கு நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த கம்பலோடு உங்களுக்கு 1499க்கு இந்த காம்போ கிடைக்கிது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோ. Thank you friends.